சென்னையில் கோலாகல விழா கருணாநிதியின் நூற்றாண்டு நினைவையொட்டி 100 ரூபாய் நாணயம் வெளியீடு மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங் புகழாரம். சென்னையில் நடந்த விழாவில் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மத்திய பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங் வெளியிட முதலமைச்சர் மு. ஸ்டாலின் பெற்றுக்கொண்ட போது எடுத்த படம். அருகில் மத்திய மந்திரி எல் முருகன், அமைச்சர் துரைமுருகன் உள்ளனர். பட் இது பழைய விஷயம் தான். இது அந்த காலத்திலேயே பார்த்தீங்கன்னா மன்னர்கள் உருவத்தை வந்து அந்த செம்பு நாணயம், வெள்ளி நாணயம், தங்க நாணயத்தெல்லாம் பதிப்பாங்க. அதை சேகரித்து வச்சுப்பாங்க. அப்புறம் ஏலம் விடுவாங்க. அதில் லட்சக்கணக்காக பணத்தை பார்ப்பாங்க. இதுவும் அப்படி தான். இன்றைக்கி 100 ரூபாயா, இன்னும் ஒரு 3 வருஷம் பொறுத்து 100 ரூபா, நம்ம கருணாநிதி 100 ரூபா நாணயம் இருக்குது, 1000 ரூபா கொடுக்குறியான்னு சொல்லி கேட்பான். ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, அன்றைக்கி வாங்கிறதுக்கு ஒரு பயலும் இருக்க மாட்டான். ஆட உலகமே இருக்காதியா, எல்லாம் மண்ணோட மண்ணாக அழிய போகுது. இதில் இது வரைக்கும் நீ ஏலம் போட்டிருப்ப, வாங்கியிருப்ப, போயிருப்ப. இனி ஏலமும் இல்லை, மக்களும் இல்லை, எவனும் இல்லை, எல்லாம் பூமி அடியில் போக போகிறான். பாவத்தின் சம்பளம் மரணம். இதெல்லாம் போய் ஒரு விஷயன்ட்டு. புது டெல்லி கொல்கத்தா பெண் டாக்டர் கொலை சம்பவம் சுப்ரீம் கோர்ட் தாமாக முன்வந்து விசாரணை. ஆச்சுங்களா? ஓ, நல்ல விஷயங்க இது. சுப்ரீம் கோர்ட் தாமாக முன்வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இவங்க வந்து ஒரு 40, 50, 60, 70, 78 வருஷத்துக்கு முன்னாலேயே இந்த மாதிரி, அதாவது சுதந்திரம் அடைஞ்சாங்க பாருங்கள், அதான் இருள் அடைந்தது. சுதந்திரம் என்ற ஒரு கொடுமையான நாள், பயங்கரமான நாள், இந்த உலகத்தை இருட்டில் போகிற நாள் வந்ததை அன்னைக்கே தொடங்கியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி குற்றங்கள் நடந்திருக்காது. ஏங்க, சினிமா நடிகைங்க, கவர்ச்சி நடிகைங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னா இந்த மாதிரி கலப்பையெல்லாம் வந்து நாய் மாதிரி ரோட்டில் குடும்ப பொண்ணுங்கள்லாம் பிடிச்சி கொதறி விட்ரும். இந்த நடிகைகள் அவங்க கவர்ச்சி அழகு காட்டி ஏதோ கவர் பண்ணி நம்மெல்லாம் தப்பாக நடக்காமல், வக்கர புத்தி வராமல், ஆபாசம் என்பது இல்லாமல். நீலகிரியில் யானை வழித்தடத்தில் உள்ள தனியார் விடுதிகளை 15 நாட்களுக்குள் இடித்து அகற்ற வேண்டும். ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட தீர்ப்புப்பா! அப்படியே ஒரு காரியம் பண்ணுங்க. இந்த லைசன்ஸ் கொடுத்தானுங்க பாருங்க, அதை கட்டிக்கிறதுக்கு, அந்த தனியார் விடுதிகள்லாம் கட்டிக்கிறதுக்கு தாசில்தார் கீசில்தார் அவன் லொட்டு லொசுக்கு திருட்டு அயோக்கிய நாய்கள், அந்த நாய்களை அப்படியே எல்லாரையும் ஒன்று திரட்டி, அந்த அதிகாரி அதிகாரி போலீஸ்கள் ஒன்று திரட்டி சங்கிலியில் போட்டு கட்டி, அந்த தனியார் அந்த இது இருந்து விடுதி இருக்கு, அந்த அடியில் போட்டு அப்படியே ஜேசிபி ஓட்டி அவனுக்குள்ள சாப்பிட்டீங்க. ஆமாம், யானையை வழித்தடம். அப்போ சத்குருன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, லட்சக்கணக்கான யானைகளை கொன்று ஆசிரமம் நடத்துகிறாரு. அவர் என்னங்க பண்ண போகிறீங்க? ஓ, அவர் ஒன்றும் பண்ணாதீங்க, அவர் ஒன்றும் பண்ணாதீங்க. பிரதம மந்திரியின் நண்பர் அதானி உதானி பதானி தன்னை மரத்தில் இருந்து கீழே ஊழற இளநியோடைய ஃப்ரெண்டுங்க, பாவங்க, விட்டுடுங்க. ஐயோ, அந்த சத்குருவை விட்டுடுங்க. ஆமாம், எல்லா யானைகளையும் கொன்ன பெருமை அவனுக்கே போய் சேரட்டும். ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணைய தலைவராக சிவ்தாஸ் மீனா நியமனம். புதிய தலைமை செயலாளர் விரைவில் அறிவிக்க வாய்ப்பு. புதிய தலைமை செயலாளர் இப்போ அந்த பதவியில் வந்து இப்போ ஐயா ரொம்ப வணக்கம். அப்புறம் என்னுடைய வேண்டுகோள் ஒன்று இருக்குது. அதுதான் நம்ம உலகில் உள்ள எல்லா கடல் நகரங்களும் கடல் உள்ளார போயிடும். அப்புறம் இந்த மெரினா பீச்சிலலாம் வந்து அந்த சமாதியெல்லாம் கட்டுறதுக்கு வந்து அதிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த உலகத்துலேயும் வந்து கடல் கரையில் சமாதியெல்லாம் யாரும் கட்டலை. நம்ம ஊரில் இருக்கிற தமிழன் கட்டுவான். தமிழன் எந்த நாட்டுக்கு போனாலும் முதல்ல தேடுறது சரக்கு. மற்றவங்களாம் எந்த ஊருக்கா போகலாம், வேலை காய்கறி விற்கலாம், அது விற்கலாம்னா அந்த தமிழன் மட்டும்தான் எங்கே போனாலும் பிரியாணி கொடுக்குறான்னா, கோட்டர் கொடுக்குறான்னா நண்பான்னு கத்துவான். அசிங்கம் பிடிச்சிவான் தமிழ். அதனால் அந்த கல்லறை, அந்த சமாதியெல்லாம் கடலூரில் போகிறதுக்குள்ளே வேறு இடம் மாற்றுங்களேன் ப்ளீஸ். ரியல் எஸ்டேட்டில் தான் அது கூட வருது. நான் நயமிக்க தலைவர் கருணாநிதிக்கு நாணயம் வெளிவிட்டது பொருத்தமானது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். சோலையப்பா. எப்போ 1967 மதுரையில் ஒரு மீட்டிங்கில் நம்ம தலைவர் கருணாநிதி சோலையப்பா மதுரை மாநகரமே சோலையா மாறணுமா, வாங்கு வாங்கு வாங்கு, எவ்வளோ வாங்க முடியும், வாங்கு வாங்க, அழி மதுரை அழிந்தாலும் பரி சோலை வளம் வாங்கணும், எவன் செத்தாலும் பரவாயில்ல சோலை வளமாக மாறணும்னு சொல்ல அவருடைய மகன் 8 அடி பாயம், தாய் 8 அடி பாஞ்சு, அவர் குதிரை 16 அடி பாயமா, இவர் 100 அடி 100 ரூபா நாணயம் பா. புள்ளா புள்ளா இருக்கணும், விட்டு கொடுக்கல பாரு அவங்க அப்பாவை. இருக்கணும், பிள்ளைங்க புள்ளா இருக்கணும், பிள்ளைங்க பிள்ளைங்க இருக்கணும். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்லப்பா, மகனுக்கு தன்னப்பா பெரியப்பா. பெங்களூருவில் 5 பேருக்கு ஜிகா வைரஸ் பாதிப்பு. கீழே ஏதோ ஒரு செய்தி இருக்குது. அது என்னன்னாக்கா, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மெட்ரோ ரயில் சேவை பாதிப்பு, பயணிகள் கடு அவதி. எல்லாமே பாதிப்பு தான், இனிமேல் எல்லாமே பாதிப்பு தான். சரி, அப்புறம் இந்த திருட்டு பசங்களே, திருட்டு பசங்களே, ஆமாம், உலகத்தில் இருக்கிற எல்லா திருட்டு பசங்களே, அதான்டா அந்த இது என்ன இது சுவிஸா, ரொம்ப அழகான ஊரில், அதான்பா அசிஸ்டன்ட் டைரக்டரு சோத்துக்கு பிச்சை ஏற்றிக்கின்னு கோடம்பாக்கத்தில் ஒயின் ஷாப்பில் காலங்காத்தால கட்டிங்க்கு ஆசைப்பட்டவன் எவனோ ஒரு திருப்பதியில் போய் மொட்டை போட்டு பிச்சை எடுக்கிற ப்ரொடியூசரை பிடிச்சி ஒரே ஒரு சாங் சுவிட்சர்லாண்டில் வாங்கின்னு சொல்லுவானே. சுவிட்சர்லாண்டுப்பா, ஐயோ கிறிஸ்தவ மதத்தின் திருட்டு ராஸ்கல்ஸ் அங்கே தாண்டா அந்த பேங்க் இருக்குது, சுவிஸ் பேங்க். ஒரு கிறிஸ்தவ நாட்டில் அப்படி ஒரு பேங்க் இருக்கலாமா? அயோக்கியர்களின் கூடாரம் சுவிஸ் பேங்க். அது அழிய போகுது. போய் சீக்கிரமாக துட்டுண்டா எடுத்துக்க. My dear போல் போல் பெப்பர், என்னடா எப்போ பார்த்தாலும் சாபம் விட்டுக்கினே இருக்கிறான்னு பார்க்குறீங்களா?
திருட்டு பைய அவன் வாழ்க்கையை அவன் வாழ்வான். என்ன அப்புறம் அந்த ஏழை இருக்கிற மாதிரி படிக்காத முண்டம் அறிவு கட்டம் குவாட்ரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு உழைக்கிறான் பார்த்தியா? அவன் முதலாளி என்ன தப்பு செஞ்சாலும் குற்றம் பண்ணாலும் அதை வெளியில் போய் சொல்ல மாட்டான். முதலாளி வேலை வாங்கினான், சம்பளம் கொடுத்தானா அதோட முடிஞ்சு போச்சு. அவன் பண்ணுற குற்றத்தெல்லாம் உலகத்துக்கு சொல்லணும் இல்லை, சொல்ல மாட்டான். அதனால தான் உலகம் இன்றைக்கி நிர்கதியாக போகுது. அதை விட்டுடு. ஆமாம், அதை விட்டுடுங்க. அதாவது விதிமுறைகளை கடைபிடிப்பவன் என்னது, விதிமுறைகளை கடைபிடிப்பவர்கள் தான் அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிறார்கள். விதிமுறையை கடைபிடிப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள். எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? இப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள். எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? இப்படி இது மாதிரி கிடக்குது என் வீட்டில் ஒரு லாரி புக்கு. ஆமாம், விதிமுறைகளை கடைபிடிப்பவர்கள் தான் அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக வாழ்வார்கள். My dear beautiful peoples, இது எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தான். இந்த ஜோதிகாவை பற்றி தரக்குறவாக பேசினுக்கிறாங்க, கவர்ச்சி காட்டிட்டாங்களாம். இந்த மீடியாக்கார பசங்க இருக்கிறானுங்களா, அதாங்க கையமைக்கி விட்டு காலமைக்கி விட்டு எச்ச சோறு வாங்கி தின்ற பிச்சைக்கார பசங்க. உலகம் பூரா தான் சொல்கிறேன், ஒரு ரிப்போர்ட்டர் அப்படி இருக்கக்கூடாது. இவங்க இருக்கிறானுங்க. வர 31ஆம் தேதிக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சுனாமி வரப்போகுது. அந்த சுனாமியில் சேட்டிலைட் கீட்லைட் அது இது டவர் டெலிஃபோன் கிலிஃபோன் மயிர் ஃபோன் எல்லாம் பேங்க்கு எல்லாம் பூமி கடியில் போயிடும். அது வேறு விஷயம். ஆனால் அந்த ஜோதிகா காட்டினது கவர்ச்சியே கிடையாது. நானும் அந்த ஃபோட்டோ பார்த்தேன். அந்த காலத்தில் ராஜகுமாரி காட்டாத கவர்ச்சியாக, சரோஜா தேவி காட்டாத கவர்ச்சியாக, அஞ்சலி தேவி, ஐயோ எவ்வளோ பேருங்க, விஜயலலிதா, ஜோதி லட்சுமி எல்லாம் அந்த தொடை, அவர்களுடைய தொடையை பார்த்தா சும்மா வாழைத்தண்டு மாதிரி இருக்கும். அப்படியே அப்படியே நக்கி நக்கி தின்னலாமா அப்படி இருக்கும். அப்பேற்பட்ட கவர்ச்சி ஜோதிகா என்னங்க கவர்ச்சி காட்டிடுச்சு சொல்லுங்கள் பார்க்கலாம். சதையும் இல்லை, தொடையும் இல்லை, ஒன்றும் இல்லை, இதை போய் கவர்ச்சி சொல்லி கலடா பண்ணுகிறானுங்க திட்டு பசங்க. இந்த ரிப்போர்ட்டருங்களை கொண்டுடுங்க. Okay my dear beautiful peoples, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது மானத்தை விட்டு விட்டு வானத்தை எட்டி பிடிக்கலாம் அப்படின்ற எண்ணம் ரொம்ப தப்பு. மானத்தை விட்டு விட்டு வானத்தை எட்டி பிடிக்கணுன்ற எண்ணம் மிகவும் மிகவும் ஒரு தவறான விஷயம். அதே போல் பாசத்தை ஆமாம் விட மானம் ரொம்ப பெருசு. பாசத்தை காட்டிலும் மானம் ரொம்ப பெருசு. அதனால் பாசத்துக்காக ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னா அவனை காட்டி கொடுக்காம விடக்கூடாது. இயேசுநாதரையே ஒருத்தன் காட்டி கொடுத்துருக்கான். அதே மாதிரி ஏற்றி விட்ட ஏணியை எட்டி உதைப்பது மிகப்பெரிய ஒரு குற்றம். ஒருத்தன் பயன்படுத்தி மேலே ஏறிட்டு உடனே எட்டி வச்சுன்னா சத்தியமாக நீ உருப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த ஒத்திகை பார்க்குற ட்ராமா இருக்குதுல்ல, ஆமாம், அந்த ஒத்திகை பார்க்குற ட்ராமா எதுவுமே அரங்கேறாது. இப்போ அப்படி தான் நடந்துன்னு ஒத்திகை பார்ப்பது எதுவுமே உலகம் அழிவது கண்டிப்பாக உறுதி. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், 8 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளை ஏதாவது பங்கர் மாதிரி இடத்துல போட்டு காப்பாற்றுங்க. மகா மோசமான ஒரு சம்பவம்னு உண்டு. My dear beautiful peoples, உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறோம். கண்ணாடி, மிரர் என்னும் முகம் காட்டும் கண்ணாடி, அது முன்னால் போய் நின்று பாருங்கள், உங்கள் முகத்தை காட்டும். அது கூடவே ஒரு விஷயத்தை அதை காட்டும். என்ன தெரியுமா? பசி, பட்டினி, நோய், யார் யாரெல்லாம் வஞ்சிச்சிங்க, ஆட்டையை போட்டீங்க, கொடுமைப்படுத்துனீங்க, சித்திரவதை பண்ணீங்க, ஏகப்பட்ட விஷயங்களை அது வந்து உங்களுக்கு காட்டும். என்னென்ன என்னது உன் முகம், அது என்னது? பசி, பட்டினி, வறுமை, கொடுமை, அப்புறம் வெறுமை, அப்புறம் சிறுமை, அசிங்கம், அவமானம், இப்படி எல்லாவற்றையும் முகத்துடன் கலந்தே அது காட்டும். பணக்காரனுக்கு அவன் நோயை காட்டும். பணக்கார பையன் இருக்கான்ல, திட்டு பையன், அதான் கார்பரேட் கம்பெனிக்காரங்க, அவனுக்கு நோயை காட்டும். சொறி, சேரங்கு, புண்ணு கிண்ணு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் காட்டும். வேண்டாம் இந்த வாழ்க்கை. உன் கண்ணாடி கூட உன்னை காட்டுவதில்லை, பொய்யை தான் சொல்கிறது. புரிந்து கொள்.